natrinai padal. நெய்தல் வரைவுக் காட்சி பாடலின் விவரங்கள். திணை நெய்தல். துறை வரைவு நீட ஆற்றாளாங் காலத்துத் தோழி வரைவு மலிந்தது. பாடியவர் பெயர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் பெயர் தெரியவில்லை. உறவு திரை பொருத பிணர் படு தடவு முதல். அரவு வாள் வாய முள் இலை தாழை. பொன் நேர் தாதின் புன்னையொடு கமழும். பல்பும் கானல் பகற்குறி வந்து நம். மெய் கவின் சிதையப் பெயர்ந்தனனாயினும். குன்றின் தோன்றும் குவவு மணல் ஏறி. கண்டனம் வருகம் சென்மோ தோழி. தண்தார் அகலம் வண்டு இமிர்பு ஊது. படுமணிக் கலி மாக் கடை. நெடு நீர்ச் சேர்ப்பன் வரூஉம் ஆரே. தோழி வலிய அலைவந்து மோதிய சருச்சரை பொருந்திய வளைந்த அடியையுடைய அராவுகின்ற வாளரம் போன்ற வாயையுடைய முட்கள் பொருந்திய இலைமிக்க தாழையின்கணுள்ள பூ பொன் போன்ற மகரந்தத்தையுடைய புன்னைமலரொடு சேர்ந்து மணங்கமழா நிற்கும் இன்னும் பலவாகிய மலர்களையுடைய சோலையில் வைத்த குறியிடத்திலே பகற்பொழுது வந்து நலனுகர்ந்து நம்முடைய உடம்பின் அழகு கெடும்படியாகப் பெயர்ந்து போயினனாயினும் தண்ணிய மாலை அணிந்த மார்பின் கண் வண்டுகள் வந்தொலித்து அம்மாலையின் தேனை உண்ணா நிற்ப ஒலிக்கின்ற மணியணிந்த குதிரைகளைச் செலுத்தி நெடிய நீரையுடைய நெய்தலிலத்திற்கு தலைவனாகிய நம் காதலன் வரைவொடு வருகின்றதனை யாம் சென்று குன்று போலத் தோன்றுகின்ற குவிந்த மணலாலாகிய திடர்மீது ஏறி நின்று கண்டு வருவோம், அதற்காகச் செல்வோமோ ஒன்று கூறிக் காண். natrinai padal ஒன்று. தலைவன் பகற்குறி வந்து பிரிந்தாலும் தோழி தலைவியைத் தேற்றும் விதமாக அமைந்துள்ளது. கடலோரத்தில் தாழை புன்னை மலர்கள் மணக்கும் சோலையில் அவன் வந்து சென்றதால் தலைவியின் அழகு வாடியது. ஆயினும் வண்டுகள் மொய்க்கும் மாலை அணிந்த மார்புடன் மணிகள் ஒலிக்கும் குதிரையில் நெய்தல் நிலத் தலைவன் வருவதை குன்றைப் போன்ற மணல் திட்டில் ஏறி நின்று காணலாம் வா தோழி என்று அழைக்கிறாள். தலைவன் விரைவில் திருமணம் செய்து கொள்ள வருவான் என்ற நம்பிக்கையை இப்பாடல் வரிகள் உணர்த்துகின்றன.